சபரிமலை தங்கம் திருட்டு வழக்கில் முன்னாள் தலைமை அர்ச்சகர் கண்டரரு ராஜீவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கோவில் விதிமுறைகளை மீறி புனித பொருட்களை அங்கிருந்து அகற்றுவதற்கு அவர் மறைமுக அனுமதி வழங்கியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோயில் கருவறை கதவுகள் மற்றும் விக்கிரகங்களில் இருந்த தங்கம் திருடப்பட்ட விவகாரம் கேரள அரசியலில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. 1999ஆம் ஆண்டு கிங்ஃபிஷர் நிறுவனத்தின் முன்னாள் தொழிலதிபர் விஜய் மல்லையாவை நாம் அனைவரும் அறிவோம். அவர் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சுமார் 31 கிலோ தங்கமும் மேலும் 1900 கிலோ செம்பு தகடுகளையும் நன்கொடையாக வழங்கினார். இந்த நன்கொடையாக வழங்கப்பட்ட தங்கம் சபரிமலை ஸ்ரீ கோவிலின் கருவறை கூரையிலும் துவாரபாலகர் சிலைகள் உள்ளிட்ட அலங்கார பலகைகளிலும் மேலும் பல முக்கிய கோயில் அம்சங்களிலும் பயன்படுத்தப்பட்டது. கருவறை கூறுகளுக்கு தங்க முலாம் பூசுதல் மற்றும் பிற முலாம் பூசுதல் பணிகளின் மூலம் சபரிமலை கோயிலின் ஆன்மீக மகத்துவமும் கட்டிட அழகும் மேலும் உயர்ந்தது. விஜய் மல்லையா நன்கொடையாக வழங்கிய தங்கத்திலிருந்து 5 கிலோ தங்கத்தை சபரிமலை கோயில் நிர்வாகிகளும் பூசாரியும் சுரண்டி சுரண்டி திருடினர். நண்பர்களே, இதை எப்படி திருடினார்கள் என்று சொல்றேன். 2019ஆம் ஆண்டு பெங்களூருவைச் சேர்ந்த தொழிலதிபரும் சபரிமலை கோயிலின் முன்னாள் உதவி பூசாரியுமான உன்னிகிருஷ்ணன் போட்டி திருவிதாங்கூர் தேவசம்போர்டு அதிகாரிகளை அணுகினார். சபரிமலை கோயிலின் கருவறை வாசலில் உள்ள துவாரபாலகர் காவல் தெய்வங்கள் சிலைகளை புதுப்பித்து அவற்றுக்கு மீண்டும் கோல்டு பிளேட்டிங் பூசுவதற்கான முழு செலவையும் தானே ஏற்றுக்கொள்வதாக அவர் தேவசம்போர்டிடம் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து ஸ்ரீ கோவிலின் துவாரபாலகர் சிலைகளிலும் கதவு சட்டங்களிலும் இருந்த 12 தங்க தகடுகள் மின்முலாம் பூசுவதற்காக அகற்றப்பட்டன. முக்கியமாக இந்த நடவடிக்கை உயர் நீதிமன்ற அனுமதியின்றி மேற்கொள்ளப்பட்டது. கோயில் கலைப்பொருட்கள் தேவசம் வாரியத்தின் கீழுள்ள பொதுமத சொத்தாக கருதப்படுவதால் எந்த ஒரு வேலைக்கு முன்னும் பின்னும் தங்கத்தின் துல்லியமான சரக்கு பதிவு செய்யப்படுவதை உறுதி செய்ய நீதிமன்றம் ஒரு பாதுகாவலராக செயல்படுகிறது. நீதிமன்ற அறிவிப்பில் கோயில் பொருட்களை அகற்றும் போது நீதிமன்ற அனுமதியுடன் முழு பதிவுகளும் அவசியம் என்றும் சரக்கு சரிபார்ப்பு இல்லாமல் பொருட்களை நகர்த்தக்கூடாது என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இங்கே சபரிமலை கோயிலில் தேவசம்போர்டு நிர்வாகம் நீதிமன்றத்தின் அனுமதியின்றி கோயில் தங்க பலகைகளை சென்னைக்கு ரகசியமாக எடுத்துச் சென்றது. கேரளாவின் திருவிதாங்கூர் தேவசம் வாரிய DTP உறுப்பினர்கள் சபரிமலை ஐயப்பன் கோயிலின் நிர்வாக பொறுப்புகளை வகிக்கின்றனர். கேரள அரசின் கட்டுப்பாட்டில் செயல்படும் இந்த வாரியம் கேரளா மாநிலத்தில் உள்ள பல முக்கிய கோவில்களின் நிதி மேலாண்மை, ஊழியர்களின் சம்பளம், கோவில் பராமரிப்பு, யாத்ரீகர்களுக்கான வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் போன்ற அனைத்து நிர்வாக பணிகளையும் கவனித்து வருகிறது. மேலும் திருவிதாங்கூர் தேவசம் வாரியம் கேரள உயர் நீதிமன்றத்தின் சட்ட கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படுகிறது. சபரிமலை தொடர்பான வழக்கில் திருவிதாங்கூர் தேவசம் வாரியத்தின் தலைவர்கள் உட்பட பல முன்னாள் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏனெனில் கோயிலில் இருந்த தங்க முலாம் பூசப்பட்ட துவாரபாலகர் சிலைகள் மற்றும் கதவு சட்டகங்கள் தேவசம்போர்டு அதிகாரிகளின் சட்டவிரோத ஒப்புதலுடன் முறையாக அகற்றப்பட்டு தங்க மெருகூட்டல் பணிக்காக சென்னைக்கு அனுப்பப்பட்டன. சபரிமலை கோயிலில் இருந்து தங்க முலாம் பூசப்பட்ட கலைப்பொருட்கள் சென்னை அம்பத்தூருக்கு கொண்டு செல்லப்பட்டன. புனித பொருட்களிலிருந்து தங்கத்தை ரசாயனம் பிரித்தெடுப்பதை எளிதாக்குவதற்காக மகாராஷ்டிராவிலிருந்து ஒரு நிபுணர் சென்னைக்கு அழைத்து வரப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தொழிற்சாலையில் அசல் தங்க முலாம் பூசப்பட்ட தகடுகள் முற்றிலும் தங்கத்தின் மெல்லிய அடுக்குடன் பூசப்பட்ட தூய செப்பு தகடுகளால் மாற்றப்பட்டன. தங்க பலகைகள் சபரிமலை கோயிலில் மீண்டும் இணைக்கப்பட்ட பிறகு தங்க தகடுகளிலிருந்து சுமார் 5 கிலோ தங்கம் காணாமல் போனது. இந்த தங்க திருட்டுக்கு தேவசம் போர்டு மற்றும் சபரிமலை கோயில் பூசாரிகள் பலரும் சம்பந்தப்பட்டுள்ளனர். அதனால்தான் இந்த குற்றம் வெளிச்சத்திற்கு வரவில்லை. ஆனால் 5 ஆண்டுக்கு பிறகு இந்த தங்க கொள்ளை வெளிச்சத்துக்கு வந்தது. கடந்த ஆண்டு செப்டம்பர் 2025 மீண்டும் தேவசம்போர்டு துவாரபாலக காவல் தெய்வ சிலைகளை புதிய சுற்று தங்க முலாம் பூசுவதற்காக அனுப்ப முயன்ற போது தங்கம் காணாமல் போனதை கண்டறிந்தனர். பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் சபரிமலை தங்க கொள்ளை விவகாரம். தங்க கொள்ளையை விசாரிக்க நீதிமன்றம் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்தது. தங்க வழக்கில் முதலில் கைது செய்யப்பட்டவர் கோயில் பூசாரியாக இருந்து தொழிலதிபராக மாறிய உன்னிகிருஷ்ணன் போட்டி ஆவார். இந்த தங்க கொள்ளைக்கு பின்னணியில் உள்ள மூளையாக செயல்பட்ட பெரிய மீன் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு முன்னாள் தலைவரும் தற்போதைய ஆளும் கேரள அரசாங்கத்தின் மூத்த அரசியல்வாதியுமான ஏ. பத்மகுமார் இன்று சிறப்பு குழுவால் கைது செய்யப்பட்டார். இதுவரை 13 பேரை கைது செய்துள்ளது. சமீபத்திய 13வது கைது சபரிமலை தலைமை பூசாரி கண்டரரு ராஜீவருக்கு மறைமுக ஒப்புதல் அளித்ததற்காகவும் குழுவினரால் கைது செய்யப்பட்டு 14 நாட்கள் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டார். நண்பர்களே, மேலும் இப்படியான முக்கிய செய்தி அப்டேட்களை அறிந்து கொள்ள எங்கள் MEGA TALK CAFE YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.